ஜெர்மன் மண்ணில் கொலோன் என்று ஒரு நகரம், அந்த நகரத்தில் இயங்கிக் கொண்டிருந்த கம்யூனிஸ்ட் லீக் அங்கத்தினர்கள், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியின் மூல கரு, ஆரம்ப கரு அது கம்யூனிஸ்ட் லீக் என்ற அமைப்பு. அந்த அமைப்பை நரவேட்டையாடியது ஜெர்மானிய ஏகாதிபத்தியம். வீட்டுக்கு வீடு வேட்டையாடினார்கள், வாழவே அனுமதிக்கவில்லை, தடை செய்தார்கள், சிறையில் அடைத்தார்கள், சிலரை தூக்கிட்டுக் கொன்றார்கள். ஆனாலும் இந்த செங்கொடி அடங்கி விடவில்லை. துப்பாக்கி தோட்டாக்களை எங்கள் தோழர்கள் நெஞ்சிலே தாங்கி மடிந்தார்கள். ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் அழியவில்லை. உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஜெர்மன் கம்யூனிஸ்ட் கட்சி பிரம்மாண்டமான சக்தியாக விளங்கிய காலத்திலேதான் ஹிட்லர் அதிகாரத்திற்கு வந்தான். அந்த ஹிட்லர் வந்தவுடன் அவன் தடை செய்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி, ஜெர்மன் கம்யூனிஸ்ட் கட்சி. தடை செய்தது மட்டுமல்ல, காக்கை குருவிகளைப் போல் தெருவிலே சுட்டுக் கொன்றான் கம்யூனிஸ்டுகளை. அதனுடைய மதிப்புமிக்க தலைவர், உலக புகழ்பெற்ற கம்யூனிஸ்ட் தலைவர் எர்னஸ்ட் தால்மனை கைது செய்து சிறையிலே அடைத்தார்கள். அடைத்து என்ன கேட்டார்கள்? ஜெர்மன் கம்யூனிஸ்ட் கட்சியை கலைத்து விடுவதாக கடிதத்தில் எழுதி கொடு என்று கேட்டார்கள். சித்திரவதை செய்தார்கள். அவருடைய ஆசன வாயில் இரும்பு குச்சியை செருகினார். ஈவிரக்கமற்ற இரும்பு இதயம் படைத்த சித்திரவதை ஏதாவது உண்டா? மலக்கழிவு பகுதியில் இரும்பு குழி குச்சியை உள்ளே செருகி சித்திரவதை செய்கிறார் என்றால் மானுட பண்பற்ற மர மண்டைகள் தான், இரும்பு இதயம் படைத்தவர்கள் தான் கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக இவ்வளவு சதியையும் செய்தார்கள். அந்த மகத்தான கம்யூனிஸ்ட் புதல்வர் எர்னஸ்ட் தால்மன் எழுந்து நின்று சொன்னார், நீ துப்பாக்கி வைத்து என்னை மிரட்டுகிறாய், நீ சுடவில்லை என்றாலும் நான் செத்துத்தான் போவேன், நான் ஒன்றும் நிரந்தரமாக வாழ்கிறவன் அல்ல. ஆனால் அழியாத லட்சியமாய் காப்பாற்ற வேண்டிய கம்யூனிசத்தை இந்த உடலை காப்பாற்றிக் கொள்ள ஒருபோதும் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று அறிவித்த மகத்தான புதல்வன் எர்னஸ்ட் தால்மன். அவன் பரம்பரை தான் இங்கே கொடிபிடித்துக் கொண்டிருக்கிறது.